ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். 2026 ஆரம்பமே market நல்லா தான் இருக்குது. ஏன்னா புதிய உச்சத்தில் வந்து நிஃப்டி வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. 26,300க்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி அடுத்தடுத்த நாட்களில் எப்படி இருக்கும், இன்னும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குமா, இல்லை இங்கேருந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு profit புக்கிங் மாதிரிலாம் வருமா? ஏன்னா இப்போ 2025 பொறுத்த வரைக்குமே எஃப்ஐஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 லட்சம் கோடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விற்றுருக்காங்க. என்னதான் எஃப்ஐஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் நம்மளுடைய இந்திய பங்கு சந்தையில் உள்நாட்டினுடைய investments வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் மெயினாக நம்ம குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து பங்கு சந்தையில் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமாகவே சந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி மேலே தான் வந்துகிட்ருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி அடுத்தடுத்து எப்படி இருக்கும்? இப்போ நம்ம அடுத்து எதிர்நோக்கி போயிட்டுருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்ஜெட், யூனியன் பட்ஜெட்டை நோக்கி தான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது கம்பெனியினுடைய Q3 results இது எல்லாமே வர ஆரம்பிக்க போகுது. இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அடுத்து இந்த இடத்துல 26க்கு மேலேயே market வந்து கன்சல்டேட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அடுத்து மண்டே நாளைக்கான market இல் நிஃப்டியினுடைய லெவல்ஸ், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வெள்ளிக்கிழமைக்கான மூமெண்ட். market வெள்ளிக்கிழமை ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு நல்லா கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் கேப் அப்பில் ஏதாவது இந்த 200 பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நல்லா market வந்து 300 320 வரைக்கும் போகும்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதேமாதிரி இங்கே 26,000 பாருங்கள், இங்கே ஒரு பிரேக் அவுட் கொடுத்து market 200 வரைக்கும் வந்திருக்கு. அடுத்தது இங்கே ஒரு பிரேக் அவுட் கொடுத்து market வந்து 320 வரைக்கும் போயிருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் சஸ்டைனாக கன்சல்டேட்டிங் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இந்த 200க்கு மேலே பிரேக் அவுட் கொடுத்தோன்னா 320க்கு மேலே போயிருக்கு. இப்போ அடுத்தது இந்த லெவலுக்குள்ளேயே market வந்து ஒரு 200 250 ரேஞ்சில் வந்து சஸ்டைனாக கன்சல்டேட்டிங் ஆகுமா? அப்படி சஸ்டைனாக கன்சல்டேட் ஆச்சு அப்படின்னா அடுத்த ஒரு பிரேக் அவுட் கொடுத்து நல்லா மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்தாலும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,000 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக எடுத்துக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 26,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா market வந்து நல்லா திரும்ப மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே தான் இருக்குது. இப்போ இந்த ஆல் டைம் ஹை எல்லாத்தையும் பிரேக் அவுட் கொடுத்து தான் இப்போ வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. 26,300ல் தான் வந்து இப்போ வந்து 300க்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ அடுத்த சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 26,250 இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 26,200 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 26,180 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து சப்போர்ட் ஜோனு. நாளைக்கான market, வாரத்தில் முதல் நாள் நாளைக்கான market இல் நிஃப்டினுடைய இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா வெள்ளிக்கிழமை market வந்து ஒரு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. பட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆனால் 120 சப்போர்ட் எடுத்து market இந்த 200 பிரேக் அவுட் கொடுத்துட்டு நல்லாவே 340 வரைக்கும் அதனுடைய ப்ரீவியஸ் டே ஹையை வந்து, அதாவது ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணி மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இங்கே இருந்து அடுத்த லெவல்ஸ், இந்த லெவல்ஸ்லாம் பிரேக் அவுட் கொடுத்து, அதாவது 26,320 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக நிற்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா புது புது ஹையை தான் வந்து க்ரியேட் பண்ணி மேலே போகும். அப்படி புது புது ஹையை க்ரியேட் பண்ணி மேலே போகும் பட்சத்தில் நம்ம இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் நம்ம பை எடுக்கலாம். அதாவது 26,320க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பை எடுக்கலாம். அப்படி ஏதாச்சும் ஒரு லெவல்ஸ் வரைக்கும் போகும். அப்படி 400 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி அங்கேருந்து profit புக்கிங் வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 320 இந்த ரேஞ்சை உடச்சி திரும்ப இந்த 320 கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம இந்த 200 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த 200 250எல்லாம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. பொதுவாக market நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த 26,120, இந்த 26,120 கீழே market இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது 26,000 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பையிங் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நல்ல பை ஆகும் அப்படின்னா இந்த 320க்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம மேலே பையை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக நிஃப்டிக்கான இன்ட்ராடேக்கான லெவல்ஸ் நாளைய market பொறுத்த வரைக்கும். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.